ம்.
அதாவது விரதத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், அந்த விரதத்தை நாம் எப்படி முடிக்க வேண்டும் என்பதான ஒரு வழி ஆண்டாள்னால காண்பிக்கப்படுகிறது.
ம்.
கண்ணன் சொன்னான், முதல்ல ஆகாரம் சுத்தியா இருக்கணும்.
ம். ம்.
ஆகார சுத்தமா இருந்தால்தான் நமக்கு மனசுல சத்துவ குணம் வரும்.
ஆ.
எங்க அப்பா வந்து அந்த க்ஷீராண்ணம்னு பேரு இந்த பால் சோறுக்கு, அதுல ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம். ம்.
நான் வந்து இந்த கேசரியில ஸ்பெஷலிஸ்ட், பால் கேசரி அதுலேயும்.
அடேங்கப்பா! ஓ!
ஆ
ம்.
அதனால்தான் பெரும்பூதூர் மாமனிக்கு பின்னானால் வாழியன்னு ஆண்டாள.
ம்.
ஆண்டாள் எப்போ பிறந்தா, ராமானுஜர் எப்போ பிறந்தார்?
அவருக்கு அத சொல்லுங்க. ஆ.
இன்னும் இத்தனைக்கும் ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர்னே பேரு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அன்னார ஓடி வந்தாளாம் ராமானுஜர்.
ம்.
அதை இன்னைக்கும் அப்படி வாசல்ல நிக்கிறான், முன்னாடி வந்து நிக்கிறா.
கண்டிப்பா.
ஏன்னா எங்க அண்ணா வந்துட்டார் அப்படின்னு தன்னுடைய உள்ளக்கடைக்கை நிறைவேற்றினார். இப்ப எல்லா கோவில்களையும் அந்த நூறு தடான்றது.
சரி.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த மார்கழி மாதம் பிறந்த உடனேயே நமக்கு வைபவங்கள் வரிசையாக வந்துகிட்டு இருக்கும். ஒன்னொன்னும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வுகள். நம்ம ஆலயங்களுக்கு போய் எப்படி வழிபாடு செய்வது முக்கியமோ அதே போல அந்த நாட்களினுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டு நம்ம அதை செய்தோம் அப்படின்னா இன்னுமே கூட அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கண்டிப்பா நாம அதை செய்தாகணும் அப்படிங்கிற ஒரு பிடிப்பும் நமக்கு ஏற்படும். அதை ஏற்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து சுவாமிகள் APN Swami கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சுவாமிகளும் நிறைய வழிகாட்டிட்டு இருக்கிறாங்க. சுவாமி நமஸ்காரம்.
ஜெயகருட சுப்ரண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி. இப்போ மார்கழி மாதம் வந்து வந்துட்டே இருந்ததுன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து கூடாரவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைபவம் ஒன்று வருது. அது ஆக்சுவலாக அதில் அந்த பாசுரம் ஒன்று இருக்குது, திருப்பாவை பாசுரம் இருக்குது. அதை வச்சு தான் அடிப்படையாக தான் அந்த இதை கொண்டாடுறாங்க அப்படின்றாங்க. அந்த வைபவம் எதற்காக கொண்டாடுறாங்க? ஏன்னா அது அதுவே ரொம்ப டேஸ்டான பாசுரம் அது இருக்கிறதுலையே. என்ன ஆமா, மூட நெய் பெய்து முழங்கை வழிவா அப்படி கையெல்லாம் வழியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதே வந்து சுவாரஸ்யமா இருக்கும்.
சக்கரை பொங்கல் பாசுரம்.
அது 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 என்ன அந்த பாசுரத்துக்காக ஒரு வைபவமா?
ஆமா, டெம்டேஷன். அந்த பாசுரத்தை சொல்லச்சே ஒரு டெம்டேஷன் தான் இல்லையா?
ஆமா ஆமா. அது என்ன அந்த ஒரு பாசுரத்துக்காக ஒரு நாள் பண்டிகையா? அது என்ன, அது என்ன விசேஷம் அதுல?
மார்கழி மாதம் முப்பது நாளுமே கோலாகலம் தான், கொண்டாட்டம் தான், சந்தேகமே வேண்டாம்.
ஆமா ஆமா.
அது தவிர இன்னைக்கு மட்டும் சக்கரை பொங்கல் இல்லை.
ஆ.
மாரிமலை முழிஞ்சல் பாசுரத்தில் சக்கரை பொங்கல் உண்டு, நாயகனாய் நின்ற பாசுரத்தில் சக்கரை பொங்கல் உண்டு.
ஓ. ஆ.
ஆனால் இன்னைக்கு சக்கரை பொங்கல் இருக்கு பாருங்க.
ஆ.
இந்த சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப விசேஷம், ஸ்பெஷல்.
ஆ.
என்னன்னா அது கூடாரை வள்ளி இல்லை, அது பாசுரம் கூடாரை வெல்லும்.
ஆ. ஆ. <laughs> சரிதான். அ.
நீங்க கற்பகவல்லி, கற்பூரவல்லி,
அ koodaravalli ஆக்கிட்டோம்.
சரியா, கூடாரை வள்ளி, தப்பு இல்லை, இதெல்லாம் ஒரு திரிபு, அவ்வளவுதான் வார்த்தைகள்.
அ. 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 அ, அ, அ.
கூடாரை வெல்லும் அப்படின்னு அந்த பாசுரம். இன்னும் சில பேர் கூடாரை வல் வெல்லம்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ. வெல்லம் ஆக்கிருவாங்கப்பா.
ஆஹ் கூடாரை வள்ளி, கூடாரை வெல்லம், ஏன்னா பா சக்கரை பொங்கல் தானே.
அ. ஆமா, ஆமா. அதனால அதுல வெல்லம் போட்டாங்க அவங்க. ம்.
ஒன்றும் இல்லை, அதாவது விரதத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், அந்த விரதத்தை நாம் எப்படி முடிக்க வேண்டும் என்பதான ஒரு வழி ஆண்டாள்னால காண்பிக்கப்படுகிறது.
அ. ம்.
இந்த பாருங்க, நமக்கு எல்லாத்துக்கும் பேசிக் என்ன அப்படின்னு கேட்டால் ஆகாரம் தான். இன்னைக்கு உணவு கட்டுப்பாடு, உணவு பழக்கம்னு எத்தனையோ விதமான விஷயங்களை பற்றி பேசிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் கட்டுப்பாடும் கிடையாது, பழக்கமும் கிடையாது.
ஆமா.
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மக்களுடைய மனதை பொல்யூட் பண்ணணும்னா ஈஸியஸ்ட் வழி என்ன தெரியுமா?
ம்.
சுவாமி வேதாந்த தேசிகன் சொல்றாரு, நான் சொல்லலை. மக்கள் மைண்டை அவ சிந்தனை திறனை முழுக்க மழுங்கடிச்சு அவ மைண்டை கம்ப்ளீட்டாக நாம் வாஷ் அவுட் பண்ணணும். நாம் என்ன சொன்னாலும் தலையாட்டக்கூடிய ஒரு பொம்மைகள் மாதிரி மக்களுடைய மனசு மாறணும். கேவல காமக்ரோதங்களோடு மாறணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? கம்ப்ளீட்டாக அவருடைய ஃபுட் ஹேபிட்ஸை டிஸ்ட்ராய் பண்ணணும். அதிகப்படியான ஹோட்டல்ஸ் திறக்கணும். இதை நான் சொன்னால் நீங்கள் வேற விதத்தில் புரிஞ்சக்கூடாது.
புரியுது, புரிஞ்சது.
ஏன்னா ஹோட்டல் அப்படின்றது நீங்கள் பழைய தமிழ் படங்கள்லாம் பாருங்க, இந்த சபாபதி மாதிரி தமிழ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போஜன சாலை, ஆகார சாலை அப்படின்னு போட்டிருப்பான்.
ம். ம், ம். ம். ம்.
ஹோட்டல் தான் அது.
ஆமா.
அந்த ஹோட்டலில் பாருங்க, வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு வழி, ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஃபார்மேஷன் இருக்கும்.
ம்.
பழைய திரைப்படங்களில் நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்றைக்கி ஹோட்டல் அப்படி இல்லை.
இல்ல.
குறிப்பாக ஒவ்வொரு தெருவிலையும் மாமிச வியாபாரம் அதிகமாகிவிட்டது.
ம். ஆமா. அது
மாமிசம் சாப்பிடாமல் சுத்த சைவமாக குலத்தில் பிறந்தவர்கள் கூட
ம்.
ஒரு கம்பல்ஷன்னால, கன்ஃபியூஷன்னால, டெம்டேஷன்னால அந்த மாமிசத்தினுடைய ருச்சிக்கு மயங்கிட்டான்.
ம். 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 ஆமா.
இதுதான்.
ம்.
அதனால தான் கண்ணன் சொன்னான், முதல்ல ஆகாரம் சுத்தியாக இருக்கணும்.
ம். ம்.
ஆகாரம் சுத்தமாக இருந்தால்தான் நமக்கு மனசுல சத்துவ குணம் வரும்.
ம்.
அப்போத்தான் நம்மளால் தெளிந்த சிந்தனையோடு எதையும் அணுக முடியும்.
ம்.
அப்போத்தான் நம்மளால் எந்த விஷயத்தையும் பற்றியும் சிந்தித்து செயல்பட முடியும்.
ம்.
இல்லைன்னா ஆகாரத்தினால புத்தி போயிடுத்து, அந்த புத்தி மதுவினால இன்னும் கெட்டு போயிருக்கு.
ம். ம்.
அப்போது குடிக்கிறதுக்கு பணம் கொடுக்கலன்னு தாயா குத்தி கொலை பண்ணுறான்.
ஆமா.
குடித்த பொழுது நண்பர்களுக்குள்ளே தகராறு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து கொலை பண்ணுறான்.
ஆமா.
அந்த குடித்த பாட்டில திருப்பி கொடுக்கறதுல ஏற்பட்டதான பைசா தகராறுல கொலை.
ஆமா, ஆமா. நடக்கிறது.
எல்லாத்துக்கும் என்ன தெரியுமா?
ம்.
ஆகாரம். இந்த ஆகாரத்தினுடைய சிஸ்டம் என்ன அப்படின்றத ஆண்டாள் நமக்கு உபதேசம் பண்றான்.
ஓகே.
பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா இந்த ஆகாரத்தினுடைய இம்பார்ட்டன்ஸை நமக்கு எந்த அளவுக்கு ப்ரீச் பண்ணினானோ அதை ஆண்டாள் அழகிய பைந்தமிழ் பாசுரத்துல நமக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்றான்.
ம்.
இரண்டாவது பாசுரத்துல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு டூஸ் அண்ட் டோன்ஸை கிளியராக சொன்னான். இந்த ஃபேட் அப்படின்றது இந்த மாதிரி சமயத்தில் தேவையில்லை, இன்டைஜஷனை கொடுக்கும். ஏன்னா ஒரு மாதிரி ஃபாகியாக இருக்குது, பனிக்காலம் அதிகமாகிடுது, வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய டைஜஷன் சிஸ்டம்ன்றது வேற, மழை இந்த பனிக்காலத்தில் வரக்கூடிய டைஜஷன் சிஸ்டம்ன்றது வேற.
ஆமா. ம். ம். ம்.
அதெல்லாம் அதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ஃபேட்டை நாமெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும், மற்ற நாட்களில் இருக்கிற விஷயங்களை பண்ணக்கூடாது என்பதாக காண்பிச்சான். பதினோரு கேள்வி வரப்போ முப்பது நாள் பொங்கல் சாப்பிடலாமா அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த விரதம் வந்து கோபிகளுக்காக, கன்னியா பெண்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட விரதம்.
புரியுது.
கல்யாணம் ஆனவர்களுக்கு இந்த விரதம் கிடையாது.
கிடையாது.
ரெண்டாவது, அதுலேயும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. காலங்காத்தால பொங்கல் சாப்பிடணும்னு யாரும் விதிக்கல. காலங்காத்தால சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணு தான் சொன்னாலே தவிர்த்து ஒன்றா உட்காந்து சாப்பிட சொல்லலை.
ம், ம். ஆமா.
நீ அட்வான்டேஜாக எடுத்துட்டு காலங்காத்தால இது மார்கழி மாதம் ஸ்பெஷல் காஃபி பொங்கல்,
ம். ம். ஆமா.
சரியா? குளிச்சு முடிச்சு சுத்த பத்தமாக முதல்ல உட்காந்து காஃபியும் பொங்கலையும் சாப்பிடணும்னா அதெல்லாம் சொல்லலை. ஓகே, இந்த மாதிரிலாம் வந்துட்டே இருந்தது. அதில் விரதம் முடிக்கக்கூடிய ஒரு சமயம் பகவானுடைய சேவை ஏற்பட்டது.
ம்.
மாரிமலை முழிஞ்சில் முதலான பாசுரங்கள்ல பகவானுடைய சேவையை சேவித்தார்கள்.
ம்.
அவன் வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த கோலத்தை சேவித்தார்கள்.
ம்.
அவனிடத்துல பலவிதமான கருவிகள், அதாவது அந்த சுவாமிக்கு பூஜை பண்றதுக்கு தேவையான சத்திரம், சாமரம், அதாவது குடை, சாமரம், விசிறி, கண்ணாடி முதலானவற்றை பகவானிடத்தில் பிரார்த்தித்து அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக தயாராகிறார்கள்.
ம். ஆமா. ம். ம்.
அப்போ இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு பதார்த்தத்தையும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி தான் சாப்பிடணும். நான் பல முறை என்னுடைய உபன்யாசங்கள்ல சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
ஒரு கலாச்சாரத்தினுடைய சீரழிவை எப்படி நாம மானிட்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு காலத்தில் நீங்கள் திரைப்படங்கள்லையோ சீரியல்லையோ பார்த்தீங்கன்னா, ஒரு ஏதாவது ஒன்று ச சமையல் பண்ணிட்டு இருக்கான்னா அதில் உப்பு போட்டிருக்கா என்னன்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டால்,
ம். ம். ம்.
அதை ஒரு டம்ளரில் குத்தி வாயில குத்தி பார்ப்பா.
கையில விட்டு. ம், ம், ம்.
இது எயிட்டிஸ் நைன்டிஸில் திரைப்படங்களை நீங்கள் பார்க்கலாம்.
ம். கரெக்ட்டா.
ஆஃப்டர் நைன்டிஸ் அப்படி வந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா, அதை இப்படி கையிலேயே குத்தி அப்படியே உறிஞ்சி பார்க்கறதுன்னு வச்சுட்டா,
ம். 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 ம், ம், ம். கரெக்ட்டு.
அதில் உப்பு புளி போட்டிருக்கா சரியா இருக்கான்னு.
ம்.
இப்போ அந்த கரண்டி அப்படியே எடுத்து அப்படியே அச்சீவ் பண்ணுறது.
ம்.
நீங்கள் பாருங்க, அந்த காட்சிகள் வருது, அதை அப்படியே எடுத்து அப்படியே அதிலேயே போட்டுடலாம்.
ஆமா, ஆமா. ஆமா. ம். ம், ம்.
இதெல்லாம் இளைய சமுதாயத்திற்கு, இந்த ஜென்சிக்கு மனசுல தானா அதை பதியும்.
கரெக்ட்டு தான்.
ஒரு உணவை நீ சமைக்கிறாய் என்றால் அந்த உணவு முதலில் இறைவனுக்கு படைக்கப்பட வேண்டும்.
ம். <coughs> சாரி. ம்.
அதன் பின்னர் தான் நாம் கூடியிருந்து குளிர்ந்து அத்தனை பேர் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ம். ம், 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 ம்.
அப்ப இறைவனுக்கு படைக்க வேண்டியதை எடுத்து நான் மோந்து பார்க்கறது, அதை எடுத்து சாப்பிட்றது, அதை அப்படியே எச்சலோடு அப்படியே சாப்பிட்டு திருப்பி அந்த கரண்டியை போட்டு கலக்கிறது, இது சர்வசாதாரணமாக நடக்கிறது.
ம். ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆயிடுத்து.
இனிமேல் அந்த கலாச்சாரம் போயிட போகிறது.
அ ஆமா.
ஏன்னா அன்னதாத்தா ஸ்விக்கி பவா தானே,
ம். <laughs> சுகி இல்லையா? ஸ்விக்கி ஆயிருச்சா?
ஆ எல்லாரும் ஆர்டர் தானே பண்ணி சாப்பிட்றா. வீட்டில் எங்கே கிச்சன் அடுப்பு மூட்டுறா எல்லாரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஆண்டாள் சொன்னா இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, செய்யாதன செய்யும், இந்த மாதிரி பண்ணாதீங்க.
கரெக்ட்டு. செய்யும். ம்.
ஏ கிருஷ்ணா, நீ கூடாரை வெல்பவன், கூடியவர்களுக்கு தோற்பவன், பத்துடை அடியவர்க்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன்.
ம். ம். ம், ம், ம். ம். ம்.
அவன்கிட்ட பக்தியோடு இருக்கிறவன் பின்னாடி வாழை சுருட்டிட்டு கூடயே வருவான்.
கரெக்ட்டு.
அவன்கிட்ட வேலை காமிக்கிறவாளை வச்சு செய்வான்.
ம், ம், ம்.
கூடார் அப்படின்னா அவன் கூட சேர மாட்டாது. இப்ப நீ நாம ரெண்டு பேரும் கூடி இருக்கோம், நாம கூடாரா?
ம். ம். ம்.
கூடர் சேர்ந்திருக்கோம்.
கூட.
கூடர்களை கூடாரை வெல்வான், கூடியவர்களுக்கு தோற்று அவர்கள் கூட வருவான்.
ம். கூட. ம்.
அவ்வளோ பிரேம.
ம்.
உந்தன்னை பாடிப்பறை கொண்டு நான் யான் பெறும் சன்மானம்.
ம்.
கிருஷ்ணா, உன்னை சேவிக்கிறோம், உன்னை அர்ச்சிக்கிறோம், நாம சங்கீர்த்தனம் பண்றோம், நகர சங்கீர்த்தனம் பண்றோம்.
ம். ம்.
இதனால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம் என்ன?
ம்.
பெருமாள் என்ன கொடுக்க மாட்டார்?
ம்.
சூடகமே, தோல்வலையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே, நல்ல அழகான ஆபரணங்கள் கொடுக்கிறார், நல்ல வஸ்திரங்களை கொடுக்கிறார், நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறார், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை துணையை கொடுக்கிறார்.
எல்லாம். ம். ம். எல்லாம். ம். ம். ம்.
அந்த துணையுடன் சேர்ந்து மறுபடியும் கிருஷ்ண பக்தியை செய்யும் ஒரு நல்ல என்விரான்மெண்ட், நம்மளை சுற்றி தான் நல்ல விஷயங்களை எடுத்து நமக்கு கொடுக்கிறார்.
ம், ம். ம்.
ஆயிடுதா?
ஆமா.
அப்ப குளித்து நல்ல ஆடைகளை உடுத்தி நல்ல ஆபரணங்களை பூண்டு அதை நல்ல பதார்த்தங்களை சமைத்து
ம். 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 ம்.
கிருஷ்ணா உனக்கு படைத்து அதை பண்ணணுமே.
ம். ஆமா, ஆமா. முதல்ல அவருக்கு. ம்.
அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து.
ம்.
அது மூட நெய் பெய்து, புத்திசாலி நெய் பெய்துலாம் இல்லை அது.
ம். மூ <laughs>
ஓ, மூட நெய்னு ஒண்ணு இருக்கு, இது புத்திசாலி நெய்க்குது.
பால் சோறு மூடு.
அந்த பார்ச்சோறு க்ஷீரான்னம்னு பேரு.
அ.
இங்க பாருங்க, சாதம் பண்ணி சாதத்துல பாலை குத்தி பிசைறது இல்ல, அரிசியே பாலால தளிகை ஆகணும்,
அ. ம். ம், ம், ம். புரியுது.
பக்குவமானோம்.
ஆ.
அரிசியே பாலால் சமைக்கப்படணும், அதுக்கு பேர் தான் க்ஷீரான்னம்.
ம், ம், ம்.
அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
என்னுடைய தந்தையார் வந்து இதை ரொம்ப ரசித்து பண்ணுவார்.
ம்.
இறைவனுக்கு படைப்பதற்காகவே இதை ரொம்ப ரொம்ப ரசித்து அந்த க்ஷீரான்னம் பண்ணுவார்.
ம், ம். ம். ம்.
கொஞ்சம் விட்டா அடிபிடிச்சு போயிடும், கலரினா கை காலெல்லாம் விட்டு போயிடும்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
ஆனால் சுவாமிக்கு இதை நைவேத்தியம் பண்ண போகிறோம், சுவாமி இதை வந்து கண்டருள போகிறார் அப்படின்னு அந்த ஒரு பிரீத்தியோட நல்ல கல்கண்டு, அதுக்கு எங்கள் தகப்பனார் வந்து சர்க்கரை கூட போட மாட்டார், கல்கண்டை நல்லா அரைச்சி கல்கண்டு பொடி தான் போடுவார்.
ம், ம். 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 ஓ!
அப்புறம் ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை அந்த மாதிரி போடு.
ம்.
குங்குமப்பூ, குங்குமப்பூ நல்லா பாலில் ஊற வச்சு நல்லா அரைச்சி அதில் சேர்ப்பணும்.
அடே.
சொல்லச்சே எப்படி இருக்குது, டெம்டேஷனாக இருக்கு இல்லையா?
<laughs> நீங்க எப்ப செய்வீங்க?
ஒரு நாள் நம்ம நேயர்களுக்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
அ செய்துருவோம். அது சரி.
கட்டாயம். எங்க அப்பா அளவுக்கு பண்ண தெரியாது, ஆனா ஓரளவுக்கு நான் பண்ணுவேன்.
சூப்பர். அ. அ, அ, அ.
நான் கூட சொல்லிக்கிறேன், எங்க அப்பா வந்து அந்த க்ஷீராண்ணம்னு பேரு இந்த பால் சோறுக்கு, அதுல ஸ்பெஷலிஸ்ட்டு.
அ. ம். ம்.
நான் வந்து இந்த கேசரியில ஸ்பெஷலிஸ்ட், பால் கேசரி அதுலேயும்.
அடேங்கப்பா! ஓ!
ஆ
அது அந்த ரவை வந்து நீங்க பால்ல போட்டுருவீங்க.
பால்ல இப்போ அது சாதத்தில் அரிசியில பண்றோம் இல்லையா, இதை ரவையில பண்ணுவேன் நான்.
ஓ! ஆமா. நல்லா இருக்கே இது.
ஆ இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள நல்லா இருக்குன்றீங்க.
ஆ. அ. <laughs> சூப்பர். அ.
இதெல்லாம் இப்போ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றோம்ன்ற ஒரு ஆசையோட ஆனந்தத்தோட பண்ணக்கூடிய நல்ல வஸ்துக்கள்.
ஆ. புரியுது. ம்.
அப்போ அந்த பார்ச்சோறு சுட சுட நல்லா க்ஷீரம் சேர்த்து பாலை, கோ கோக்ஷீரம்னு பேருது, இந்த ப பசுவினுடைய பாலை சொரிந்து அதை நல்லா தளிகை பண்ணி சமையல் பண்ணி அது மேலே நல்லா ஃபுல்லாக நெய் குத்தணும்.
ம். ம். ம்.
அந்த பால் சோறு மூட நெய் பெய்து அடுத்தா இப்போ அதை கலரி அப்படி கையில் வச்சுட்டு சாப்பிட்டா, இப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்?
ம். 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 அடே உ <laughs> சூப்பர்.
அப்படி வழிவார.
ஆ.
அதுவும் எப்படி தெரியுமா, பத்து பாகவதால் உட்காந்துக்கணும், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லணும், பகவன் நாமாவை சொல்லணும்.
ஆ.
ஹே, இன்னைக்கு கிருஷ்ணனுடைய பிரசாதம் நமக்கு கிடைச்சிருக்கு, கண்ணனுக்கு இப்படி ஒரு திவ்யமான ஒரு பிரசாதத்தை நாம இன்னைக்கு கண்டரோட பண்ணியிருக்கோம், எல்லாரும் வாங்கோ உட்காருங்கோ சாப்பிடலாம்.
ம். ம். ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, பசங்க ஸ்கூல் போகலாம், டியூஷன் போகலாம், அவசரத்துக்கு ஆஃபீஸ் போகலாம், இந்த கூடார வெள்ளு மன்னிக்கு உட்கார வைங்க.
ம். ம். ம்.
ஒரு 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 ஹாஃப் அன் அவர் எல்லாரும் சேர்ந்து திருப்பாவை சொல்லுங்க.
ம். ம். கண்டிப்பா செய்யணும்.
உங்களால முடிஞ்ச க்ஷீராண்ணம் பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் உடனே ஏபிஎன் சுவாமிக்கு நம்பர் கொடுங்க சார், இந்த க்ஷீராண்ணம் ப்ராசஸ் அவர்கிட்ட கற்றுக்கணும்னு
ம். <laughs> கேட்டுக்கிறோம் அப்படின்னு. அ, அ.
தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க.
ம்.
எல்லாரும் சேர்ந்து அந்த பாசுரத்தை சொல்லி, திருப்பாவை பாசுரங்களை சொல்லி பகவான் கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணி, இப்ப என்ன தெரியுமா, இங்க கிருஷ்ணன் உட்காந்துருக்கான், நாமெல்லாம் அவனை சுத்தி உட்காந்துருக்கோம், அவனும் நம்ம கூட சாப்பிட்றான்,
ம். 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 ஆ. ஆ அற்புதம். அனுபவம். அது அது அதுதான் அனுபவம்.
அவனும் நம்ம கூட சாப்பிட்றான்.
ம்.
சாப்பிட்றச்சே என்ன சொல்லலாம், கிருஷ்ணா முந்திரி பருப்பு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட் இல்லை, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னா அது எப்படி இருக்கும்?
அ, அ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா. சூப்பரா இருக்கும். அது ஒரு அனுபவம்.
அதனால ஆண்டாள் முதல்ல நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு வானா வானான்னு சுகர் பிபி மாதிரி
ம். சொல்லிட்டு. அ, அ, அ.
இதெல்லாம் வேண்டாம். ஆனால் இந்த விரதம் முடியும் பொழுது நல்ல பிரசாதங்களை பகவானுக்கு கண்டருள பண்ணி, இது அடுத்த பாசனம் ஒண்ணு இருக்கு தெரியுமா, அதுக்கு துத்தியோதன பாசனம்னு பேர்.
ம். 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 ம், ம்.
அதுக்கு கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து, ஆஹ் துத்தியோதன பாசனம்னு பேரு.
ஓ! ஆமா. ஆமா. ஓகே.
இன்னைக்கு சக்கரை பொங்கல் பண்ணா மறுநாள் வந்து நல்லா தயிர் சாதம் பண்ணுவான்.
தயிர் சாதம் பண்ணணும். ஓகே. புரியுது.
தை தயிர் சாதத்துக்கும் ஒரு ப்ரொபோசல் வேணுமா?
<laughs> அ.
நல்ல கெட்டி தயிர் இருக்கணும்.
அ.
மத்தினால் ஓசப்படுத்த தயிர் ரவும்னு அந்த தயிரை எடுத்து போட்டு பிசையணும்.
அ. ஆ.
பிசைஞ்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, பெருங்காயம், கொஞ்சோண்டு வெந்தயம், ஓவரா போடக்கூடாது.
அ. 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 ஆ. ஆ. ம். ம். ம், ம்.
அதுக்கு தேவையான உப்பு, இந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி போடணும்.
ம். ம், ம், ம்.
போட்டு நன்னா பண்ணிட்டு மாதுளை முத்துக்கள் அதில் கலக்கணும்.
ம். ஆ. ஆமா. ம்.
பச்சை முந்திரி நல்லா பொடி பொடியாக அந்த முந்திரியை கட் பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
அதை வறுக்கக்கூடாது.
ம்.
இந்த சாதத்துக்கு நல்லா கொதிக்கிறது சாதம் இல்லை, அது உள்ள அந்த பச்சை முந்திரியை போட்டுட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல அதுவே அழகா தளிகையாயிடும்.
ஆமா. ஆ அதுவே இதாயிடும். புரிஞ்சிரும். ஆ புரியிறது. ம், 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 ம். சூப்பர்.
இதை நன்னா சேர்த்து கலக்கி பெருமாள், இதுதான் பெருமாள் லஞ்சுக்கு காட்டுக்கு எடுத்துன்னு போவாராம்.
ம். ம். ம்.
யசோதை கொடுப்பாளாம்
ஓ! ஓகே, ஓகே, ஓகே. அ, அ, அ.
லஞ்சுக்கு.
அ.
சினிமாலாம் இதை கேலி பொருளாக்கிட்டாங்க, தயிர் சாதம் தயிர் சாதம்னு.
<laughs> அப்
எல்லாம் இந்த சினிமா கெட்டு குட்டிச்சவராக்கி வச்சிருக்கிறான். கெடுத்து குட்டிச்சவராக்கி இளைய சமுதாயத்தை கெடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ம்.
இந்த மாதிரி மறுநாள் வந்து தயிர் சாதம் பாசுரம்.
ம். ம்.
அதனால முதல் நாள் சக்கரை பொங்கல் பாசுரம், மறுநாள் தயிர் சாதம் பாசுரம்.
ம். அடுத்த நாள் தயிர் ச ஆமா, ஆமா. சூப்பர்.
ஆகையாலே இந்த கூடாரை வெல்லும் அன்னைக்கு என்ன பண்ணுவா கோவில்கள்ல நூறு தடா உற்சவம் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவா.
ம். ஆ.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ நூறு தடா ஆமா. அ கேள்விப்பட்டிருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லயும் அது உண்டு அப்படிங்கிற மாரியும், அழகர்லயும் உண்டு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் இல்லை, எல்லா கோவிலையும் உண்டு.
ஆ.
ஆ
அழகர் சுவாமிக்கு இது பண்ணுவா அப்படின்னுட்டு.
ஆ அது என்னன்னா, நம்ம ஆண்டாள் என்ன பண்ணா, அது திருமாலிருஞ்சோலை அழகர் அப்படி லவ் பண்ணா.
ஆ. ஆ. ஆ, ஆ.
அப்போ அவ சொல்றா, நாறு நறும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கை நான் நூறு தடாவில் வெண்ணெய், நூறு தடாவில் அக்கார அடிசில்.
ம். ம். ஆ.
தடானா இப்ப இந்த கப்புலாம் இல்ல, இன்னைக்கு வெள்ளி நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஏறிடுது, இல்ல கப்பு சைஸ் குறைஞ்சிட்டே வருது.
ஆ. <laughs> ஆ. ஆமா. ஆ, ஆ.
தடான்றது இது பேர் தடா,
ம்.
ஒரு ஆள் சைஸுக்கு இருக்கணும்.
ம்.
அந்த நூறு தடா முழுக்க வெண்ணெய்,
ம். ஓ!
நூறு தடா முழுக்க அக்கார அடிசில்.
ம்.
அடிசில்னா என்ன தெரியுமா? சாதம்.
ஓ!
அக்கார அடிசில், அக்காரம்னா வெல்லம், வெல்லத்தோடு சேர்ந்த சாதம். அது சில பேர் பாயசமா பண்ணுவா, சில பேர் சக்கரை பொங்கலா பண்ணுவா. அதான் க்ஷீரான்னம்.
ம், ம், ம். ம், ம். புரியுது.
இப்பதான் இந்த சர்க்கரையெல்லாம் வந்தது, அந்த காலத்துல வெல்லம் தானே.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஒழுங்கா நாம நாட்டு சர்க்கரை வெல்லம் சாப்பிட்டுருந்தோம்.
ம்.
அதை ஸ்டாப் பண்ணி நமக்கு இந்த அஸ்கா சர்க்கரையை கொடுத்தான்.
ஆமா.
கொடுத்த உடனே சுகர் ஏற ஆரம்பிச்சது.
ஆமா.
இப்போ அதுக்கு பதில் நீங்க நாட்டு சர்க்கரையை சாப்பிடுங்க அப்படின்னு நாம ஒன்றும் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு வாங்கின நாட்டு சர்க்கரையை இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபாய் எம்ஆர்பி போட்டு வைக்கிறோம்.
திரும்ப. <chuckles> அ, அ. ஆக்கிட்டா, ஆக்கிட்டா. ஆமா.
நம்ம மக்கள் எவ்வளோ முட்டாள் பார்த்தீங்களா?
ஆ. கரெக்ட்.
தான்.
காஃபியில் நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு ஒருத்தர் விளம்பரத்தில் சொல்றாரு.
ஆமா. ஆமா, ஆமா.
எனக்கு முன்ன மாதிரி சுகர் கம்ப்ளைண்ட்டே இல்லைன்னு.
ஆ, ஆ.
ஒழுங்கா இருந்தால் நம்ம ஃபாலோ பண்ணிருந்தோம்.
பண்ணிட்டு இருந்தோம். நாங்க பேசாம தானடா இருந்தோம். இது. அ.
வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நம்மளுடைய உணவு பழக்கத்துல நிம்மதியா இருந்தது.
அ. ஆமா.
சுகர் ஏறிடும், இதெல்லாம் உனக்கு உடம்புக்கு கெடுதல், உடம்புக்கு உடம்புக்கு கெடுதலா. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த என்ன சொல்றது, ஆயில் ஃப்ரீ எண்ணெய் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் ஆயில் ஃப்ரீ பிசுக்கு இல்லாத எண்ணெய்னா அது பேர் பச்சை தண்ணி தானே.
ம். ம். ஆமா, ஆமா. எண்ணெய்ன்னா எண்ணெய் பிசுக்கு தானே இருக்கணும்.
ஆனா இது பிசுக்கு இல்லாத ஆயில் பிசுக்கு இல்லாத ஆயில் கொண்டு வந்தா அதுல இருந்தா இந்த ஹார்ட் அட்டாக் அதிகமாக இருக்கு.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. நிஜம்தான்.
நீங்க பாருங்க.
நிஜம்தான், நிஜம்தான்.
அதனால இந்த பகவான் அதை நைவேத்தியம் பண்ணி அவன் சாப்பிடுவதாக பாவித்து கொண்டு அவனுக்கு நாம் கண்டருள பண்ணி நாமும் அதை சேர்ந்து நம்முடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு.
ம். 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 ம்.
சார் இதை நான் என்ன சொல்றேன், அதை சொல்லக்கூடாது, இது பொது வெளியில சொல்லலாம், அது தப்பா போயிடும்.
ம். ம்.
நீங்க உங்க ஆத்துல க்ஷீராண்ணம் பண்ணீங்களா, ஒரு டப்பால போட்டு நம்ம ஆத்துல கொண்டு வந்து கொடுங்க.
ம். ம்.
நம்ம ஆத்துல பண்ணினா உங்களுக்கு அந்த பரிமாற்றம் நம்ம பண்ணணும். இதுதான் நாம பண்ணியிருந்த பரிமாற்றம்.
கண்டிப் ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இந்த ஆகார பரிமாற்றம் வேற விதமா போயிடுது பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதனுடைய எக்ஸ்பெக்டேஷனே மாறி போச்சு பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இது சாத்விக் ஃபுட்,
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சாத்விக் வித் டேஸ்ட்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
உனக்கு என்ன வேணும்? நான் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக சொன்னேன், ஒரு டிஜே வேணும், வீக்கெண்ட் பார்ட்டி, டான்ஸ் ஆடணும், ஜம் ஜம்னு டான்ஸ் ஆடணும், அப்படி இப்படி குதிக்கணும், ஆ ஊரு கத்தணும், அவ்வளோதானே.
ம். ம்.
வா, சாயங்காலம் ஒரு நாம சங்கீர்த்தனம், சூப்பர் டிஜே போடுவோம், லைட்டிஸ்லாம் செட் பண்ணுறேன், வித் சாத்விக் ஃபுட்டு, வித்து நல்ல ட்ரிங்க்ஸு.
ம். பண்ணுவோமே. பண்ணுவோமே. ம். ம். ம்.
இந்த ட்ரிங்க்ஸு உன்னை ஒன்றும் பண்ணாது, நாலு நாளைக்கு எழுந்து போட்டாலும் ஒன்றும் பண்ணாது.
ம், ம், ம். ம்.
கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லுவோம், குதிப்போம், டான்ஸ் ஆடுவோம், என்ன வேணா பண்ணுவோம், எவ்வளோ வேணா சாப்பிடு.
ம். அவ்வளோதான். அவ்வளோதான். ம். பண்ணலாமே.
அதை பண்ணுங்க,
ம், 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 ம்.
அதை கொண்டு வரணும் நம்ம.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமாக இந்த மாரி பல விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு, சொல்ல வேண்டியது இருக்கு, செய்யவும் வேண்டியது இருக்கு. காலப்படி அது எல்லாமே நடக்க வேண்டியது நடக்கும். திரும்ப எல்லாமே வரும் நமக்கு. எல்லாமே நம்ம ஆ.
எல்லாரும் இந்த சக்கரை பொங்கல் பாசுரத்தன்னைக்கு சூப்பராக சக்கரை பொங்கல் பண்ணணும்.
ஆ.
எதுக்காகனா andal nachiyar நூறு தடால இவ்வளோ இவ்வளோ பெரிய பாத்திரங்களை சமர்ப்பிக்கிறேன்னு பாசுரத்தில் பாடினான்.
ஆ. ம், ம், ம்.
பாசுரம் தான் பாடினான்.
ஆமா.
ஒரு சமயம் சுவாமி ராமானுஜர் அங்கே திருமாலிருஞ்சோலைக்கு போய் இந்த மாதிரி ஆண்டாள் பாசுரம் பாடியிருக்காளேன்னு சந்தோஷப்பட்டு அவர் நூறு தடால எல்லாத்தையும் பகவானுக்கு சமர்ப்பித்தார்.
ம். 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 Okay, okay. ம், ம், ம்.
பெரிய பெரிய தடால வெண்ணெய், பெரிய பெரிய தடால அக்கார அடிசலை சமர்ப்பித்தார்.
ம்.
சமர்ப்பித்து விட்டு பிறகு மறுபடியும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்த உடனே உள்ள இருந்த ஆண்டாள், கர்ப்ப கிரகத்துல இருந்த ஆண்டாள், என்னுடைய உள்ள கிடக்கையை நிறைவேற்றி வச்சாரே என்னுடைய சகோதரன் இல்லையா இவர் அப்படின்னு ஒரு தங்கையனுடைய உள்ள கிடக்கையை அண்ணன் நிறைவேற்றுவதை போல நிறைவேற்றினார்னு அண்ணான்னு உள்ளேருந்து வெளியில ஓடி வந்தாளாம்.
ம். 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 ம்.
அதனால்தான் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியன்னு ஆண்டாள, ஆண்டாள் எப்போ பிறந்தா, ராமானுஜர் எப்போ பிறந்தார்?
ம். அவருக்கே. அத சொல்லுங்க. அ.
இன்னும் இத்தனைக்கும் ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர்னே பேரு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அண்ணார ஓடி வந்தாளாம் ராமானுஜர்.
ம், ம்.
அதை இன்னைக்கும் அப்படி வாசல்ல நிக்கிறா, முன்னாடி வந்து நிக்கிறா, என்ன எங்க அண்ணா வந்துட்டார் அப்படின்னு தன்னுடைய உள்ள கிடைக்க நிறைவேற்றினார்.
கண்டிப்பா.
இப்ப எல்லா கோவில்களையும் அந்த நூறு தடான்றது தடா தடாக்கு ஏற்பட்ட தடை இருக்கட்டுமே.
சிறப்பு, சிறப்பு. ஆ சின்னதாயிடுத்து அவ்வளோதான். இருக்கட்டும். ஏதோ ஒண்ணு செய்யணும்.
சுவாமிக்கு இவ்வளவு சமர்ப்பிச்சாலும் சரி, இவ்வளவு சமர்ப்பிச்சாலும் சரி, இவ்வளவு சமர்ப்பிச்சாலும் சரி, அவன் உலகமுண்ட பெருவாயன்.
போறோம், போறோம். சரிதான். ஆமா, ஆமா. ம்.
அதனால சமர்ப்பிக்கிறோம்.
ஓகே.
இதுதான் இந்த பாசுரத்துடைய சிக்னிஃபிகன்ஸ். கூடாரை வெல்லும், கூடாரை வெல்லும்.
ம். வெல்லும். <laughs>
அன்னைக்கு சக்கர பொங்கல், மறுநாள் கறவைகள் பின் சென்று தயிர் சாதம், அவ்வளவுதான்.
சூப்பர். ஆ அன்னைக்கு தயிர் சாதம். Okay. Super, super. அ ஆக்சுவலா இந்த எபிசோட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சில படிப்பினைகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கிறதுக்காக தான் இதெல்லாமே நாம பேசுறோம். நிச்சயமாக அதை செய்வோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. சுவாமிகள்கிட்ட கேட்டு வாய்ப்பு கிடைக்கிறப்போ நிச்சயமா அதுக்கெல்லாமே நான் வந்து பதில் பெற்றுத்தரேன். சுவாமி நமஸ்காரம்.
ஜெயகருட சுபர்ணா நமஸ்காரம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.